Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். பொறையாரிலிருந்து சீர்காழி இடையே கிழக்கு கடற்கரை சாலையில் புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்து துவக்கம். இருபது கிலோமீட்டர் தூரம் பேருந்தை இயக்கி சேவையை தொடங்கி வைத்த பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகனுக்கு பொதுமக்கள் பாராட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் பொறையாரிலிருந்து தரங்கம்பாடி, மாணிக்க பங்கு, சின்னங்குடி, தர்மகுளம் வழியாக கிழக்கு கடற்கரை சாலையில் சீர்காழி வரை புதிய வழித்தடத்தில் புதிய அரசு பேருந்து சேவை இன்று தொடங்கப்பட்டது. கிழக்கு கடற்கரை சாலை அமைக்கப்பட்டு பல ஆண்டுகள் கடந்தும் பொது போக்குவரத்து வசதி இல்லாமல் கடலோர கிராம மக்கள் நீண்ட நாட்களாக சிரமப்பட்டு புதிய பேருந்து இயக்க கோரிக்கை விடுத்து வந்தன. இந்த நிலையில் புதிய வழித்தடத்தில் புதிய பேருந்து துவக்கப்பட்டுள்ளது. பொறையார் பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற துவக்க விழாவில் புதிய பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்த பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் பின்னர் தானே பேருந்தை ஓட்டிச் சென்றார். தரங்கம்பாடி, மாணிக்கப்பங்கு, குட்டியாண்டியூர், சின்னங்குடி, வானகிரி, தர்மகுளம் உள்ளிட்ட கிராமங்களில் புதிய பேருந்துக்கு அப்பகுதி மக்கள் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியுடன் வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து எம்எல்ஏ நிவேதா முருகன் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை பேருந்தை ஓட்டிச் சென்றார். அனைத்து பேருந்து நிறுத்தங்களிலும் பயணிகளை ஏற்றி இறக்கியும் விட்டு சென்றார். புதிய பேருந்து இயக்க நடவடிக்கை எடுத்த பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகனுக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.